எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி கேம் பேசி பேசி வந்துருது சார் இப்ப தெரிஞ்சுதான் நான் எவ்வளவு பிஸியா சுத்திக்கிட்டு இருக்கேன்னு மதகஜ் ராஜாவை வந்து இவ்வளவு பெரிய சக்சஸ் ஆக்குனதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே பேர் பேர்ல ரொம்ப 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 நன்றி ஏன்னா வந்து படம் வந்திருக்கு ஹிட் ஆகுது அதை தாண்டி தியேட்டர்ஸ்ல வந்து நான் போய் நான் நேரில் போய் பார்த்தேன் நிறைய வீடியோஸ் பார்த்தேன் எல்லாருமே எவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க அது பார்க்கும்போது எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் ஒரு நல்ல படத்தை வந்து டுவெல் இயர்ஸ் கழிச்சு வந்தாலுமே ஒரு நல்ல படத்தை வந்து ஆடியன்ஸ் எப்போவுமே என்டர்டெயின் பண்ணுவாங்க அவங்க வந்து அவங்க ரிசீவ் பண்ணிப்பாங்க அப்படின்றதுல வந்து சந்தேகம் இல்லை தேங்க்யூ ஸோ வெரி மச் ஆடியன்ஸ் அண்ட் அண்ட் மீடியா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சார் ரொம்ப தேங்க்ஸ் இருக்காங்க பேசுவாங்க இல்ல ஒரு சின்ன கேப் அப்புறம் வந்து எங்களோட டைரக்டர் சுந்தர் சார் சார் நான் உங்களுக்கு டுவெல் இயர்ஸ் கழிச்சு பார்க்குறேன் சார் ஆமாம் நான் பர்சனலாக என்ஜாய் பண்ணேன் சார் நான் நிறைய இடத்துல நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன் ராஜா வந்தா கண்டிப்பாக ஓடும் இதுதான் எல்லாருமே டீம்ல எல்லாருக்குமே சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாங்க அது எங்களோட நம்பிக்கை அந்த படத்து மேல அண்ட் நான் பர்டிகுலராக எதுக்கு சொன்னேன்னா சார் கூட நான் கலகலப்பு பண்ணதுக்கு அப்புறம் பண்ண படம் மதகஜராஜா ஸோ கலகலப்பெலாம் நான் எது நான் பர்சனலாக ஒரு ஆடியன்ஸாக வந்து நான் எவ்வளோ என்ஜாய் பண்ணேன்னா நான் மதகஜராஜாவும் அவ்வளோ என்ஜாய் பண்ணேன் ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் ஆனால் நான் ரீசெண்டாக தான் கண்டுபிடிச்சேன் சார் என்னோட பேர் வந்து கலகலப்புலேயும் மாதவி தான் மதகஜராஜிலேயும் மாதவி தான் நெக்ஸ்ட் படத்தில் வேறு பேர் வைங்க சார் மாயா நல்ல நே அண்ட் விஷால் மைடியர் ஃப்ரெண்ட் மைடியர் லவர் சாங்கில் வந்து யூஆர் ஹைலைட் ஆக்சுவலாக உங் அந்த சாங்க்காக நிறைய பேர் தியேட்டருக்கு வராங்க சில படத்துக்கு தான் நடக்கும் அது மாதிரி ஒரு சாங்க்காக தியேட்டருக்கு வந்து செகண்ட் ஆஃபில் வந்து வர அந்த கடைசி சாங்க்காக எல்லா படமும் பார்க்குறது பட் இந்த படத்தில் வந்து அந்த சாங்க்காக மட்டுமே இல்லாமல் காமெடி எல்லாத்துக்குமே அந்த ஆடியன்ஸ் சிரிக்கிறாங்க அண்ட் பர்டிகுலராக விஷால் சூப்பராக பண்ணீங்க பர்டிகுலராக வந்து அந்த சாங் என்னோடய ஃபேவரட் அண்ட் சென்ட்ரல் அட்ராக்ஷன் ஆஃப் மதகஜ் ராஜா தேங்க்யூ ஸோ மச் அண்ட் விஜய் ஆண்டனி சார் உங்க சாங்ஸ் ரொம்ப பிடிக்கும் இந்த படத்தில் என்னோட ஃபேவரட் வந்து பண்ணிருக்கீங்க எல்லாருக்குமே எல்லாருக்குமே இந்த படத்தில் வந்து இந்த சக்ஸஸ்க்கு வந்து ஈக்வல் பார்ட் இருக்கு வந்த எல்லாருக்குமே வராத எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் எங்கள் படத்தை ஒர்க் பண்ண டீம் எல்லாருக்குமே ரிச்சர்ட் எனக்கு அங்காடி தெருவில் இருந்து ரிச்சர்டு தெரியும் அண்ட் மதகஜ ராஜா இப்போ அடுத்து வந்து இன்னொரு படம் பண்ணிகிட்டு இருக்கோம் பட் நாங்கள் ரீசெண்டாக கான்வர்சேஷன் எங்களுக்குள்ளே நடந்தது மதகஜ ராஜா பற்றி மட்டும்தான் அண்ட் எக்ஸ்ட்ராடனரி கேமரா நான் அது சொல்ல வேண்டியது இல்லை தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா இந்த படத்தில் நான் ரொம்ப அழகா இருக்கேன்னு நிறைய பேர் சொன்னாங்க இங்கே இருக்கிற மீடியாவிலேருந்து நிறைய பேர் சொன்னாங்க கிரெடிட் கோஸ் டு யூ தேங்க்யூ அண்ட் அண்ட் ஒன்ஸ் அகேன் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இந்த படத்தை இவ்வளோ இவ்வளோ ரிசீவ் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி இன்னும் வந்து இந்த படத்தை வந்து இன்னும் பெரிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்றதுல வந்து எனக்கு சந்தேகம் இல்லை தேங்க்யூ ஸோ வெரி மச் அண்ட் தேங்க்யூ ஆல் ஃபார் கமிங்